அதிகாலையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மோடிக்கு சர்ப்ரைஸ். இந்தியாவிற்கான வரி முடிவுக்கு வருமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான வர்த்தக தடைகளை நீக்குவது குறித்து இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன். எனது நெருங்கிய நண்பர் நரேந்திர மோடியுடன் அடுத்த சில வாரங்களில் பேசுவதற்கு ஆவலுடன் இருக்கிறேன். இந்திய அமெரிக்க இடையில் வெற்றிகரமான முடிவை அடைவதில் எந்தவித சிரமமும் இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என கூறியுள்ளார். அமெரிக்காவிற்கு உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருக்கிறது என்று குற்றம் சாட்டி வந்த அதிபர் ட்ரம்ப் ஒரு கட்டத்தில் அதிக வரி விதிக்கப் போவதாக மிரட்டலும் விடுத்தார். அதன் பிறகு ரஷ்யாவுடன் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் வரி விதிப்பேன் என்று மிரட்டல் விடுத்தார். ஆனால் இந்தியாவோ ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவதை நிறுத்த முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்தது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் இந்தியாவுடனான வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக பரஸ்பர வரியாக 25% விதித்தார். இதேபோல ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு அபராதமாகவும் தனியாக 25% வரியும் விதித்தார். அதே நேரம் இதில் சில பொருட்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஜவுளி, தோல், இறால், கைவினைப் பொருட்கள் மற்றும் என்ஜினியரிங் துறைகள் என 60%க்கும் அதிகமான இந்தியாவின் ஏற்றுமதிகள் 50% வரிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், கோவை, நாகப்பட்டினம், கரூர், சூரத், மும்பை, அகமதாபாத், விசாகப்பட்டினம், தூத்துக்குடி, மங்களூர், கொச்சி என பல்வேறு தொழில் நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடல் உணவு வணிகத்தை நம்பியுள்ள மாநிலங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. அதேபோல தோல் மற்றும் ஜவுளி தொழிலும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் விரைவில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மத்திய அமைச்சரவைக்கு ஏற்றுமதியாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த பதிவின் மூலம் ட்ரம்ப் பிரதமர் நரேந்திர மோடியின் விரைவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடப் போகிறார் என்பது உறுதியாகியுள்ளது. தற்போதைய சூழலில் சுமூக தீர்வினை எட்டினால்தான் இந்திய ஏற்றுமதியாளருக்கு நல்லது என்பதால் எதிர்பார்ப்பு அதிகமாகவே உள்ளது.